ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அழகான காட்சியை தான் காட்ட போகிறேன். இன்றைக்கி மார்னிங்கே நம்ம மாடியில் வந்து செடிங்களுக்கெல்லாம் தண்ணி விடலாம் வந்து பார்த்தா செம்ம மழை பெஞ்சிருந்தது. அதனால நம்ம தண்ணி விடாமல் அப்படியே ஒரு ரொட்டேஷனில் வந்து நம்ம திரும்பி பார்த்தோம்னா மார்னிங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக மயில் காட்சி கொடுத்துட்ருக்காங்க பாருங்க. எனக்கு என்னவோ முருகரே வந்து பிளெஸிங் பண்ணுற மாதிரி இருக்குது. காலையிலே வந்து மயில் முகத்தில் பார்க்கும்போது அப்படி ஒரு சந்தோஷங்க. ஃபுல்லாக நனைஞ்சிட்டு இருக்காங்க போல, பாவம். நனைஞ்சிட்டு அவங்க ஏதோ என்ன சொல்றது, குளிருக்கு நடுங்கிட்டே இருக்க மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. அவங்க கூட ஒருத்த ஒரு மயில் இருக்கும், அவங்க எங்கே போயிருக்காங்க தெரியல. இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் மயில் தாங்க இருக்குது. பார்க்கவே பாவமா இருக்கு, ஃபுல்லா நனைஞ்சிட்டு இருக்காங்க. நிஜமாவே இந்த மாதிரி மார்னிங் டைம்ல நம்ம எழுந்ததும் நம்ம இந்த மாதிரி மயில் பார்க்கும்போது ரொம்பவே ஒரு பிளஸ் ஒரு ப்ளசண்டான ஒரு மூமெண்ட்டா இருக்குது. ரொம்ப ஹாப்பியா இருக்குது. அதுவும் எங்க வீட்டு பக்கத்துல அடிக்கடி வர்றது எனக்கு ரொம்பவே ரொம்பவும் சந்தோஷமா இருக்குதுங்க. நல்லா பாருங்க, இந்த மாதிரி ஒரு காட்சிலாம் கிடைக்கிறதுக்கு நமக்கு கண்டிப்பா வந்து நம்ம நிறைய வந்து தவம் பண்ணிருக்கணும் போல, அப்படி ஒரு அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா எங்க ஏரியால பாத்தீங்கன்னா மயிலே வராது, எப்பவுமே நார்மலா வரவே வராது. ஆஹ் ஒரு ஒரு சிக்ஸ் மந்தா தான் இந்த மாதிரி வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மயில்லாம் பார்க்கவே முடியாது. ஏன்னா இந்த ஏரியாலாம் வந்து, ஏன்னா நாங்கள் பீச் பக்கத்துல இருக்கோமா, அதனால அவ்வளோ மயில் வராது. ஆனா இப்பதான் வராங்க. அதுவும் அடிக்கடி பாக்குறது வந்து அடிக்கடி டெய்லிலாம் பார்க்க மாட்டேன். ஒரு வீக்லி ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் இந்த மாதிரி அடிக்கடி நான் பார்த்துடுவேன். பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியா இருக்குது. பாருங்க, நீங்களும் பாருங்க, என்ன ஒரு அழகிய காட்சி இல்லையா? உங்களுக்கு இந்த மாதிரி முருகர் மேல நம்பிக்கை இருந்து முருகரை பிடிக்கும், மயில் தான் முருகர் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குன்னு பார்ப்போம், சரிங்களா? கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, என்ன ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காட்சி இல்ல. நான் பார்த்தது நீங்களும் பார்க்கணும் தான் நான் அந்த வீடியோ எடுத்து உங்களுக்காக நான் பதிவு பண்றேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. நீங்க சொல்லுங்க லட்சு.
மறக்காம ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க.
இங்க பாரு, இங்க பாரு, இப்ப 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 சொல்லு, இப்ப சொல்லு, இங்க பாரு, வீடியோ பார்த்து சொல்லு. ஆ சொல்லுங்க.
நீங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பை டாடா.
ம் ஃபர்ஸ்ட்ல சொல்லுங்க.
உமா.
இங்க வீடியோ பார்த்து சொல்லுங்க. நீங்க சொல்ல மாட்டேன், வீடியோ பார்த்து சொல்லுங்க.
நீங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பை டாடா. உமா டாடா.
வா, சூப்பர். இந்த எனக்காக இல்லைனாலும் இந்த அழகிய மயிலுக்காகவும் இந்த அழகிய பாப்பாக்காகவும் நீங்க இந்த வீடியோவை கண்டிப்பா நீங்க வந்து ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். Bye bye.